வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பெரியசாமி ஜோதிடர். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க இருக்கிறோம்னா, மேச ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். மேச ராசிக்காரர்களுக்கு இது வந்து ஒரு தொழில் முன்னேற்றத்திற்கான வருடம். அதாவது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பங்குனி மாதம் வரை இந்த மேச ராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும். இடம் விட்டு இடம் மாறி போய் வெற்றி ஆகிறது கண்டிப்பாக நடக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா, வேலைக்காக வெளிநாடு போகிறது, வேலைக்காக வெளி மாநிலங்கள் போய் நல்ல பேர் எடுக்கிறது, அது போன்ற விஷயங்கள்லாம் அற்புதமாக நடக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதன் வீட்டில் குரு இருக்கிறதுனால சில பேர்த்துக்கு மார்க்கெட்டிங் தொழில் வந்து நல்லபடியாக அமையும். அதே போல் கணினி துறையில் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் அவர்களுக்கு இருக்குது. மேசராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா இடம் விட்டு இடம் சேஞ்ச் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் காத்துக்கிட்டு தான் இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா மூக்கடைப்பு அது போன்ற பிரச்சனையில மாட்டிக்குவாங்க. சிலர் வந்து கடுக்கான் வாங்குவாங்க. அதாவது காதில் போடுற கடுக்கான் மேலே அதிகம் பிரியம் வந்துடும். அதை அந்த மாதிரி விஷயங்கள் பெண்கள் அதிகம் வாங்குறது, பசங்களாக இருந்தாலும் கை செயின் வாங்குறது, இது போன்ற விஷயங்கள் நடக்கும். அதுவும் வெள்ளி செயின் வாங்குறது அப்படிங்கிறது, தங்கத்தில் வாங்குறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். வீடு வாசல் வண்டி வாகனம் அதை சம்மந்தப்பட்டு இவங்க முயற்சி எடுப்பாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு நாலாம் இடத்துக்கு பன்னிரெண்டு விரயஸ்தானத்தில் குரு வரும்போது அவங்களுக்கு அந்த ஒரு பாக்கியங்கிறது கரெக்டாக இருக்குது. அதாவது நாலாம் இடத்துக்கு பன்னிரெண்டில் வரும்போது சொத்துக்காகவோ அப்படி இல்லைன்னா வாகனங்கள் வாங்கி அதில் விரயம் பண்ணுறதா இருக்கட்டும், அது போன்ற விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா த தாயாரை அதாவது வயதான வயதானவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்காக செலவு செய்வாங்க. அதாவது சுப செலவுகளாக இருக்கும். அவங்கள வந்துட்டு தீர்த்த யாத்திரைகள், கோவில் குளங்கள் போயிட்டு வர அனுமதிக்கிறதா இருக்கட்டும், போயிட்டு வர சொல்கிறதா இருக்கட்டும், அது போன்ற விஷயங்கள்லாம் சக்ஸஸாக நடக்கும். பயணங்கள் இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு பயணங்கள் இருக்கும். அதே போல் பார்த்தோன்னா இளைய சகோதரர்கள், சகோதரனாக இருக்கட்டும் சகோதரியாக இருக்கட்டும், கல்யாணம் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு அதுக்கான முயற்சிகள் இந்த வட்டம் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நட கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. போலீஸ், அந்த இராணுவம் இது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா முயற்சி, அவங்க ஒரு முயற்சி பண்ணாங்கன்னா அது வந்து சக்ஸஸை கொடுத்துரும். இந்த வருடத்தில் அது வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸை கொடுக்குது.
அதே போல் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சனி இருந்து அந்த இடத்துல ராகு போகும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கட்டும் இருக்கணும். அதே போல் மீனத்தில் ராகு இருந்து அந்த இடத்துல சனி பயணிக்கும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த இடத்துல ரெண்டு இடத்துல வந்துட்டு இந்த பிளானட்கள் இருக்கும் பொழுது சில தாக்கங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் தாக்கங்கள் கொடுத்துடாது. ஏன்னா மீனத்து அதாவது ஜலராசின்னு சொல்லக்கூடிய நீர் ராசியில போயிட்டு சனி போய் அமர்றார், பெரிய அளவுக்கு தாக்கங்களை கொடுக்க மாட்டார். அங்கேருந்து கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்திற்கு குரு இருக்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா அதிசாரத்தில் அஞ்சாம் இடத்துக்கும் போவார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு மேசராசிக்காரர்களுக்கு இது வந்து நன்மையான ஒரு காலகட்டம் தான். நீங்கள் வந்து பயப்படுற அளவுக்கு தீமைகளை அதிகம் கொடுத்துருவதில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதி மறைகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் நல்லா இருக்கும். இல்லை சார் பத்தாம் அதிபதி மறைகிறாரு, பத்தாம் அதிபதி மறைகிறதுனால இடம் விட்டு இடம் சே சேஞ்ச் பண்ணுவீங்க. ஒரு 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 மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க. அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு வந்து பெரிய நன்மைகளை கொடுத்துரும். ஓகே, நன்றி நேயர்களே. நம்ம அடுத்த ஒரு தலைப்பில் நம்ம வந்து சந்திக்கலாம்.